ஹலோ, நேற்று மேட்ச்சில் நான் அஞ்சு விக்கெட் மட்டும் எடுக்கலாமா, ரெண்டு சாதனையையும் படைச்சிருக்கேன். இப்படி வந்து ஷமி கெத்தா சொல்கிற மாதிரி தான் ரெண்டு சாதனை படைச்சிருக்காருங்க. நேற்று ஷமி அஞ்சு விக்கெட் எடுத்தது மூலமாக ஓடிஐ கிரிக்கெட்டில் இரநூறு விக்கெட் வந்து எடுத்தார். இப்போ இது மூலமாக கம்மியான பால்ஸில் இரநூறு விக்கெட் எடுத்த வீரர் அப்படின்ற சாதனையை ஷமி வந்து படைச்சிருக்காருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி மிச்சல் ஸ்டார்க் தான் நூற்றி ரெண்டே மேட்ச் விளாண்டு இரநூறு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஆனால் ஷமிக்கு நேற்று நூற்றி நாலாவது மேட்ச்சு. மேட்சஸ் அதிகமாக இருந்தாலும் கூட பால்ஸ் கணக்குப்படி பார்க்கும்போது கம்மியான பால்ஸில் வேகமாக இரநூறு விக்கெட் எடுத்த வீரர் அப்படின்னா அது ஷமி தாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்திய வீரராகவும் ஷமி ஒரு சாதனை வந்து படைச்சிருக்காரு. இது வரைக்கும் இந்திய வீரர்களில் யாருமே ஓடிஐ கிரிக்கெட்டில் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இரநூறு விக்கெட் எடுத்ததே இல்லை. ஆனால் ஷமி நூற்றி நாலே மேட்ச் விளாண்டு இரநூறு விக்கெட் எடுத்தாருங்க. இப்போ இதே மாதிரி ஷமி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் நிறைய சாதனைகளை படைக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக இருக்குது.